Mister Annalingam Ravindran, Deputy. அடுத்ததாக ஏற்றி வைத்த அதிபர் ஆசிரியர்கள் Abhishek from Jaffna Champani Station A M T M School, Raghavan Satishwaran Anvarsha T M School.
இங்கே பாருங்க அப்படி.
நடைபெற்ற இந்த புலமை பரிசில் பரீட்சையிலே சித்தி பெற்ற, அதாவது வெட்டு புள்ளிக்கு மேல் பெற்ற இந்த மாணவர்களை பாராட்டுகின்ற இந்த விழாவிலே உண்மையிலே இந்த உங்கள் எல்லோருக்கும் தெரியும், இந்த மாணவர்கள் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தரம் ஒன்றிலே அனுமதிக்கும் போது பாடசாலைகள் யாவும் இந்த கோவிட் நிலைமையின் காரணமாக மூன்றாம் மாதம் பன்னிரெண்டாம் தேதி மூடப்பட்டது. கிட்டத்தட்ட ஒரு மாதம்தான் இந்த மாணவ செல்வங்கள் தரம் ஒன்றிலே இருந்திருப்பார்கள். கிட்டத்தட்ட மூன்றாம் ஆண்டு வரைக்கும் இந்த பிள்ளைகள் இந்த ஆரம்ப கல்வியை முறையாக ப பயிலாமல் தமக்கு கிடைக்கின்ற வாய்ப்புகளை பயன்படுத்தி கற்று இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பரீட்சை வெகு சிரமத்துக்கு மத்தியிலே இந்த பிள்ளைகள் தோற்றியிருந்தார்கள். உங்கள் எல்லோருக்கும் தெரியும்.
அந்த சாதாரணமாக ஒரு முன்னர் முப்பது வருடத்துக்கு முன்னம் கல்வி கற்றது போல அந்த செலவுகளை இப்பொழுது செய்ய முடியாது. இப்போ வித்தியாசமான சூழ்நிலை. இன்னொரு அனுபவம் இருக்கின்றது. எனது என்னோட பேசுகிற ஒரு நண்பர், அவரது மகன் டூ ஏபி எடுத்தார். இந்த யாழ் மாவட்டத்திலே முப்பத்தி ஒன்பதாம் ரேங்க் மெடிசின். ஆனால் அவர் என்றால் எனக்கு வெளிநாட்டு கல்வி வேணும் என்று தகப்பன் தாயெல்லாம் தங்களது பணத்தை வீட்டை அடை வைத்து ஐம்பத்தி ஏழு லட்சம் கட்டி வெளிநாடு அனுப்புகிறார்கள் போன மாதம். அவ்வாறு இந்த ரெண்ட் மாறுகின்றது, பிள்ளைகளுடைய மனநிலை சந்தர்ப்பங்கள்லாம் மாறுகின்றது. அப்போது எங்களுக்கு பொருளாதாரம் நிலைச்சிருக்க வேண்டும், பிள்ளைகளுடைய கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்க கொடுக்க வேண்டிய தேவை ஏற்படுகின்றது. அந்த வகையிலே இந்த சேமிப்பை ஏற்படுத்தும் முகமாக இந்த செய்யப்படுகின்ற நிகழ்வானது தொடர்ந்து மேற்கொள்ளப்பட வேண்டும்.